Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ziegenbalg வீடு. அதாங்க, நம்ம ஏற்கனவே நம்மளோட சேனலில் இதுக்கு முன்னாடி Tharangambadi யில் புது ஜெருசலேம் சர்ச்சை பற்றினதான வீடியோ பார்த்துருப்பீங்க. அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி ziegenbalg வீடு அதை பற்றின ஹிஸ்ட்ரியை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க.
இருந்து உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ziegenbalg ஒரு ஜெர்மன் மிஷினரி, சாம்சன் ஐயர் எல்லாமே சொல்லியிருப்பார். நான் மியூசியத்தை மட்டும் பற்றி மட்டுமே கொஞ்சம் சொல்கிறேன், அவரோட கான்ட்ரிபியூஷன்ஸ் சில இதை மட்டும். அவர் ஜெர்மனிலேருந்து டென்மார்க் வந்து அங்கேருந்து பிரின்சஸ் ஆஃப் சோஃபியான்ற பாய்மர கப்பலில் தான் ஏறி வர்றார். அவருக்கு ஞானஸ்நானம் கொடுத்த எல்லாமே சொல்லியிருப்பார் சாம்சன் ஐயர். அவருக்கு திருமுழுக்கு கொடுத்த பாத்திரம் உங்கள் சிஎஸ்ஐல இன்றைக்கும் இந்த மாதிரி தானே கொடுக்குறாங்க. இதுல ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டுல சென்ட் நிக்கோலை சர்ச் புல்ஸ்னிஸ்ல, ஜெர்ம ஜெர்மனியில் உள்ள புல்ஸ்னிஸ் சாக்சனி ப்ராவின்ஸ்ல இருக்கு. அங்க அவருக்கு திருமுழுக்கு கொடுத்த பாத்திரம் கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது வருஷத்து பாத்திரம். சிறு பிள்ளைகள் என்னிடம் வருவதற்கு தடை பண்ணாமல் இடம் கொடுங்கள், ஏனென்றால் வானராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடைய அப்படிப்பட்டவர்களாக இருக்கிறதுன்னு சொல்லி அது ஜ-, ஓல்டு ஜெர்மன் லெட்டர்ஸ்ல எழுதியிருக்கு. ஜெர்மன் சில்வர்ல செஞ்ச பாத்திரம். அவருக்கு கொடுத்த பாத்திரத்தை மியூசியத்தில் வைக்க சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆயிரத்தி அறுநூ ஆயிரத்தி எழுநூத்தி ஆறுல ziegenbalg வந்தாரு. ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து முந்நூறு வருஷம் முடிஞ்சது. இந்தியா கவர்மெண்ட் அவரோட தமிழ் சேவையை பாராட்டி ஒரு அஞ்சு ரூபா ஸ்டாம்ப் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அதுதான் அது. அவரு டென்மார்க்லேருந்து Tharangambadi வந்தது பிரின்சஸ் ஆஃப் சோஃபியான்ற பாய்மர கப்பல். ஆயிரத்தி எழுநூறுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்கிராஃப்ட் கிடையாது, மோட்டரில் ஓடுற கப்பல் கிடையாது, பாய்மர கப்பல். கிட்டத்தட்ட இரநூத்தி இருபத்தி ரெண்டு நாள் கடல் பயணம், கிட்டத்தட்ட ஏழரை மாதத்துக்கு மேலே. இப்போ நீங்கள் மீண்டும் முடிச்சூரா முடிச்சூர்லேருந்து வந்திருக்கீங்க. வர வழியில் ஹோட்டலில் சாப்பிட்ருப்பீங்க, மோட்டலில் சாப்பிட்ருப்பீங்க, இப்போ ஸ்பிரிச்சுவல் சென்டரில் சாப்பிட போகிறீங்க. கடல் என்ன இருக்குது? மீன். ஓ, வெரி குட், கரெக்டாக சொல்லிட்டீங்க. மீன் என்ன எப்படி சாப்பிட்ருப்பாரு? வறுத்து சாப்பிட்ருப்பாரு. ரைட். வறுத்து சாப்பிட்றதுக்கு இப்போ இருக்க கப்பல்லாம் வறுத்து சாப்பிடலாம். அப்போ பாய்மர கப்பல்ன்றதுனால அடுப்பு பற்ற வச்சு பண் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால பத் ரெக்கார்டில் இருக்குது, பச்சை மீனை சாப்பிட்ருக்காரு, கடல் தண்ணியை குடிச்சிட்டு தான் வந்திருக்கிறாரு. கடவுளோட பிரசன்னம் அவர் ziegenbalg கூட இருந்ததுனால கடவுளோட சித்தம் ziegenbalg வந்து தரங்கை மண்ணுக்கு வந்து சுவிசேஷத்தை அறிவிக்கணும், படிப்பை சொல்லிக் கொடுக்கணுன்றது கடவுளோட சித்தம். அதனால பச்சை மீன் சிரிச்சுக்கிச்சு, கடல் தண்ணி பிராக்கிஷ் வாட்டர், அவர் குடிச்சது பிராக்கிஷ் உப்பு காய்ச்சிற தண்ணி குடிச்சிக்கிச்சு. என் போன்றவர்கள்லாம் டாக்டரேட் முடிச்சுட்டு ஆர்மியில் பதினாலு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு உங்கள் மத்தியில் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், பேண்ட்டு போட்டுக்கிட்டு, இல்லாட்டி கோமணத்தை கட்டிக்கிட்டு ராமசாமியோ கோவிந்தசாமியோ எங்கேயோ மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருக்கணும். ஏன்னா படிப்பு அந்த நாளில் இருந்துச்சு, எல்லார்கிட்டையும் இல்லை, பர்டிகுலர் கம்யூனிட்டிகிட்ட மட்டும் இருந்துச்சு. அதை ziegenbalg தான் எல்லா சமுதாயத்தினருக்கும் படிப்பு. நான்லாம் படிச்சிருக்கேன்னா ச-, கடவுள் ziegenbalg கருவியை பயன்படுத்தினால தான் ஸ்கூல் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் நிறைய ஸ்கூல்ஸ் இங்கே ஆரம்பிச்சிருக்காரு. கடலூரில் சென்ட் டேவிட்ஸ் நாலாயிரம் பேர் ஸ்ட்ரென்த்து, சென்னையில் ஆரம்பிச்சிருக்காரு. இவர் வந்து மிஷினரி சுவிசேஷத்தை மட்டும் அறிவிக்கல, சமுதாய பணி நிறையா பண்ணியிருக்கிறாரு. பெண்கள், இப்போ நீங்கள்லாம் படிச்சுட்டு எல்லாம் நல்லா படிச்சிருக்கிறீங்க, ஈக்குவாலிட்டி இப்போ எல்லாரும் ஒன்று. அந்த நாளில் வந்து ரோட்டில் வந்து பெண்களே ஒரு ziegenbalg பார்க்கலையாம். கேட்குறாரு, என்ன இப்போ வெறும் மென் ஃபோக்காக இருக்குது, விமனே காணும், விமன் ஃபோக்கையே காணுமே, இல்லை வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க, ஈக்குவாலிட்டி இல்லாத நாள், அதனால் வெளியில் வர மாட்டாங்க, ரெண்டாவது சட்டை போட்டிருக்க மாட்டாங்க, அந்த நாள் ஆஃப் நேக்கடாக இருப்பாங்க, கூச்சப்பட்டு வீட்டிலே இருக்காங்க. ziegenbalg நான் பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைக்கிறேன்னு பேசுகிறாரு. கம்யூனிட்டி ஒத்துக்க மாட்றாங்க, இல்லை இல்லை புள்ள பொம்பளை பிள்ளைங்களாம் அனுப்பிச்சா கெட்டு போயிடுவாங்க அப்படின்னு. அந்த நாளில் ஒரு ப்ராட் திங்கிங்லாம் கிடையாது, படிப்பறிவு இல்லாத அவேர்னஸ் எல்லாம் இல்லாதனால இந்த வீட்டுக்கு பின்னாடி ஒரு ஹாஸ்டல், கேர்ள்ஸ் ஹாஸ்டல் ஆரம்பித்து அதில் இன்மேட்ஸை தங்க வைக்கிறார். தங்க வச்சு ஸ்கூல் எய்த்தாப்பில் இருக்க ஸ்கூல், கேர்ள்ஸ் ஸ்கூல், கேர்ள்ஸ் ஸ்கூலில் தான் ஆரம்பித்தார். அப்புறமா கோயடாக மாற்றிட்டார். அதில் டீச்சர்ஸை யார் அப்பாயிண்ட் பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா widows. He wanted to rehabilitate the widows. அந்த நாளில் வந்து உடன்கட்டை ஏறுதல் வந்து இருந்திருக்குது. ஹஸ்பண்ட் செத்து போனாக்கா ஒய்ஃப் என்ன பண்ணிடுறது, உடன்கட்டை ஏறுறது. அதை உட ஃபஸ்ட்டு ராஜாராம் மோகன் ராயெல்லாம் பின்னாடி பின்னாடி வந்தவங்க வந்து அதுக்காக போராடினாங்க. ziegenbalg அந்த நாள்லேயே பாருங்கள் சோஷியல் சேஞ்ச் கொண்டாடுறாரு பாருங்க. அவங்கள டீச்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரெகக்னிஷன் கொடுக்குறாரு சொசைட்டியில். அப்புறம் காலப்போக்கில் கோயடை மாற்றுறாரு. ப்ளஸ் டெய்லரிங், எல்லாருக்கும் டெய்லரிங் கற்றுக் கொடுக்குறாரு. பொம்பளை பிள்ளைங்க சட்டை தைக்கணும்ல, இப்போல்லாம் ரெடிமேட் ஷாப்ஸ் இருக்குது, சீமாட்டி அது இது மெட்ராஸ் சென்னை சில்க்ஸு அது நிறையா இருக்குது. அங்கே அந்த நாளில் இல்லாதனால பொம்பளை பிள்ளைங்களுக்கு டெய்லரிங் கற்றுக் கொடுக்குறாரு, சட்டை தச்சு போட்டுக்கணுன்றதுக்காக. ப்ளஸ் இந்த மாதிரி சின்ன பசங்க எல்லாம் பார்த்தா ஊருக்குள்ளே எல்லாருக்கும் வயிறு பெருசு பெருசாக இருக்குது. என்னடா அது எல்லாருக்கும் யூனிஃபார்மாக வயிறு பெருசாக இருக்குன்னு வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறாரு. பார்த்தா என்ன சாப்பிட்றாங்கன்னு பார்த்தா பழைய சோறு. ஆஹா, malnutrition due to hypoproteinemia pot belly identify பண்ணுறாரு. பண்ணிட்டு irrespective of religion, Hindus, Muslims, Catholics எல்லாருக்கும் சின்ன பசங்களை கூப்பிட்டு சத்தான சாப்பாடு போட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாரு. யாருக்குமே சுவிசேஷம் சின்ன பசங்களுக்கு அறிவிக்கல. ஆர்எஸ்எஸ் காரனுங்க வந்து கொச்சப்படுத்துறதுக்காக ziegenbalg சின்ன பசங்களாம் சோத்தை போட்டு கிறிஸ்டின் ஆக்குனார். சும்மா கொச்சையாக சொல்கிறாங்க. அவர் ziegenbalg அந்த மாதிரி செய்யலை, பெரியவங்களுக்கு தான் சுவிசேஷம் அறிவித்தார். ஆயிரத்தி எழுநூற்றி எட்டுலேயே சத்தான சாப்பாடு போட ஆரம்பித்தார். இன்னைக்கு வரைக்கும் எல்லா மிஷன் ஸ்கூல்ஸ்லேயும் கவர்மெண்ட் கிராண்ட் கிடைக்குதோ இல்லையோ கலெக்ட் பண்ணி மன்னான்ற ஸ்கீமில் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கிளைம் பண்ணுறாங்க, காமராஜர் தான் சத்துணவை இன்ட்ரடியூஸ் பண்ணாருன்னு. எம்ஜிஆர் இன்ட்ரடியூஸ் பண்ணார், ஏடிஎம்கே. ziegenbalg ஆயிரத்தி எழுநூற்றி எட்டுலேயே அவர் இந்த நூன் மில் ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் வந்து குருண்ட்லர் போன்ற மிஷினரிகள், குருண்ட்லர் கல்லடை அங்கே அங்கே பார்த்துருப்பீங்க ziegenbalg பக்கத்துலேயே. அதுக்கப்புறம் வந்த missionary C S John, Frederick Swartz, நிறைய மிஷினரிஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணி, தமிழை கற்றுக்கிட்டு தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணி பைபிளை டிரான்ஸ்லேட் பண்ணார். பிரிண்டிங் ப்ரெஸ் அங்கேருந்து கொண்டாந்து பிரிண்ட் பண்ணார். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு பேஜாக தான் பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போல்லாம் லேசர் பிரிண்டிங் வந்துடுச்சு. ஒரு சிவகாசிலேருந்து ஒரு பிரிண்டர் வந்தார். ப்ரோக்ராம் பண்ணிட்டா போதும், ஆயிரம் காப்பீஸ் வேணும்னு அதில் ப்ரோக்ராம் பண்ணிட்டா தௌசண்ட் காப்பீஸை பிரிண்ட் பண்ணி பைண்ட் பண்ணி கொடுத்துடலாம். எவ்வளோ அட்வான்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். ziegenbalg ஒவ்வொரு பேஜாக பிரிண்ட் பண்ணி காய வச்சு காய வச்சு தான் பைண்ட் பண்ணியிருக்கிறாரு. ரெண்டாவது பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா சைனாலேருந்து வர வேண்டியிருந்திருக்குது. எட்டு மாத கடல் பயணம் ப்ளஸ் வெரி எக்ஸ்பென்சிவ். அதனால் என்ன பண்ணியிருக்காருன்னா மரத்தூள் வைக்கல் ரெண்டையும் அரைச்சி ஹேண்ட்மேட் பேப்பர். இங்கே தரங்கம்பாடியிலேருந்து ஒரு குறையா, நீங்கள் அந்த ஜபத்தோட்டம் பார்த்தீங்கன்னா வரும்போது அதுக்கு எயித்தாப்பில் ஒரு வில்லேஜ் இருக்குது, கடுதாசி பட்டறை. கடுதாசி பட்டறைன்னா பேப்பர் மில். அங்கே வந்து பேப்பர் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டர் பம்புலாம் இல்லாதனால ஒரு பெரிய குளம் இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் அந்த குளம் இருக்குது. அதுலேருந்து மூணு வெல்ஸை கட்டி அந்த வாட்டரை அது வழியாக இன்லெட்டில் வந்து அப்புறம் அவுட்லெட்டில் கொண்டாந்து கடைசியாக மூணு வெல்லுலேருந்து வந்து ஃபில்டர் பண்ணி கடைசியாக கலெக்ட் பண்ண வாட்டர் அந்த படம் கூட அதில் இருக்குது. அதுலேருந்து தான் பேப்பர் பிரிண்டிங்க்கு அந்த தண்ணியை யூஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா இது பகுதி முழுக்கவே உங்களுக்கு எல்லாமே hard water and brackish water. ஏன்னா கோஸ்டல் ரீஜன், இது கோஸ்டல் பெல்ட். அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் பண்ணியிருக்கிறாரு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் உள்ள புல்ஸ்னிஸில் ஒரு அவங்க அப்பா வந்து பெரிய ட்ரேடர். ட்ரேடர்னா ஆல்மண்ட், அதாவது பாதாம் பிஸ்தாலாம் சொல்லுவாங்க, அந்த அந்த நட்ஸ்லாம் விற்கிற டிஸ்ட்ரிபியூட்டர். அவர் நல்ல வெல் டு டூ ஃபேமிலி தான். பெரிய ஒரு வீடு பங்களா இருந்துச்சு. அதை விற்று அந்த பணத்தை அனுப்ப வச்சு இந்த என்டையர் கேம்பஸை சொந்த பணத்தில் வாங்குறாரு. மிஷின் போர்ட்ஸ் அந்த நாளில் இல்லை. இது ஆயிரத்தி எழுநூற்றி பத்தில் இந்த வீடு கட்டுறாரு. ச சுண்ணாம்பு, சிகப்பு சர்க்கரை, முட்டை வெள்ளைக்கரு, கடுக்கா, இந்த பர்மா தேக்கு சப்போர்ட்டில் கட்டியிருக்கிறார். அதில் ஜல்லி கிடையாது, ஸ்டீல் கிடையாது. Two storey building, ground floor first floor இருக்குது. எந்த ஆல்ட்ரேஷன்ஸும் பண்ணல. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை பெயிண்ட் பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணுறது, அவ்வளோதான் பண்ணியிருக்குது.
எவ்வளோ கூலாக இருக்குது பார்த்தீங்களா? ஜெர்மன் ஆர்கிடெக்சர் இது கட்டியிருக்கிறாங்க. நிறைய சமுதாய பணிகள்லாம் பண்ணியிருக்காரு. எல்லாமே ஐயர் சொல்லியிருப்பார். அதெல்லாம் உங்களுக்கு போர் அடிக்க விரும்பல. நீங்கள் எப்படியே பார்க்குறீங்க. அவர் படித்த ஹல்லே யூனிவர்சிட்டி, டாக்டர் ஆகஸ்ட் ஹெர்மன் ஃப்ராங்கே அவரோட ப்ரொஃபஸர். ப்ரொஃபஸர் மட்டும் இல்லை, he was his friend, philosopher and guide. ஏன்னா சின்ன பிள்ளையிலேயே அவங்க அப்பா அம்மா இறந்துட்ட தொட்டு அவர் கார்டியன் மாதிரி இருந்திருக்கிறாரு. அவர் தான் அந்த பங்களாவை விற்றுட்டு பணத்தை அனுப்புகிறாரு. அந்த மரிய டாரத்தியான ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு அவர் தான் ஹெல்ப் பண்ணுறாரு. இந்த மாதிரி நிறைய காரியங்கள் இருக்காரு. பிரின்சஸ் ஆஃப் சோஃபியான்ற பாய்மர கப்பல் அதில் இருக்குது. அப்படியே பார்த்துட்டாங்க. அந்த டேபிள் வந்து முந்நூறு வருஷத்து டேபிள், ziegenbalg எழுத்து பணிக்காக யூஸ் பண்ண டேபிள். அதில் கண்ணாடியில் இருக்கிறது ஃபர்ஸ்ட் பிரிண்ட் பண்ண பைபிளோட காப்பி. அந்தாண்ட வந்து தமிழில் எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி எழுநூற்றி ஆறில் வந்துட்டு பதினஞ்சு ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சில் ஒம்பது வருஷத்துக்கு அப்புறம் ஜெர்மனி போகிறாரு. அங்கே ஹல்லே யூனிவர்சிட்டியில் கேட்குறாங்க, தமிழ் கற்றுக்கிட்டே நீ டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுன்னு. ஒரு பிலிப்பியர் ரெண்டு பன்னிரெண்டு, பயத்தோடையும் ந- நடுக்கத்தோடையும் கரையேறுவதற்கு பிரயாசப்படுங்கள்னு ஒரு வசனம் இருக்குது. அதை வந்து பயத்தோடையும் நடுக்கத்தோடையும் கரையேறதுக்கு பிரயாசப்படுங்கோ அப்படின்னு எழுதியிருப்பார். ஏன்னா அவர் தமிழ் கற்றுக் கொடுத்த ஒரு பிராமின். ஸோ சான்ஸ்கிரிட் ஆக்சென்ட் அதில் இருக்கும். அப்படியே பாருங்க, Ziegenbalg very big musician, tenor, bass, alto, soprano, நாலு நோட்ஸும் உள்ள ஃபோர் வாய்ஸ் வாசிக்கக்கூடிய பெரிய மியூசிஷியன். நிறைய ஹிம்ஸ் வந்து கம்போஸ் பண்ணியிருக்கிறாரு. He translated many hymns. அப்படியே பார்த்துட்டு வாங்க. அந்தாண்ட ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் இருக்குது. அதில் வந்து உட்டனில் மெட்டல் பிரிண்டர். ziegenbalg பண்ணது மரத்தாலான பிரிண்டிங் ப்ரெஸ். அது கொஞ்ச நாள் டேமேஜ் ஆகிடுது. அடுத்தது metal printer with wooden letters. அதில் வந்து எப்படி பிரிண்ட் பண்ணுறதுன்ற பிரிண்டிங் ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் காட்டுவாங்க, பார்த்துட்டு வாங்க. மேலே வந்து Indian cupboard with German. It is not only a museum, it is an intercultural dialogue. நிறைய ரிசர்ச்சர்ஸ் வராங்க. They conduct research here. We we support them, we provide them all inputs. இங்கேருந்து நிறைய ஹிஸ்டாரியன்ஸ் வந்து புக் ரிலீஸ் பண்ணுறாங்க. We have a small prayer cum seminar hall. We conduct lot of conferences, seminars, national and international conferences. அது மாதிரி இருக்குது. இன்டர் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கல்ச்சருக்காக ஜெர்மன் திங்ஸ் அங்கே வச்சுருக்கிறோம். ஹல்லே யூனிவர்சிட்டியில் Indian things with German cupboard வச்சுருக்கோம். நாங்கள் மாற்றிக்கிட்டோம். இருக்குது, பார்த்துட்டு வாங்க. ஹேண்ட் ரிட்டன் பைபிள் ஒன்று மேலே இருக்குது. சின்ன ஸ்மால் லைப்ரரி, ஒரு சின்ன ப்ரேயர் ஒன்று நடந்துட்டு இருக்குது ஒரு சண்டே ஸ்கூல் சில்ட்ரனுக்காக. போய் பார்த்துட்டு வாங்க. ஆமாம், பிரிண்டிங் டெமான்ஸ்ட்ரேஷன் காட்டுங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க. Thank you.